Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம். நிதிஷ்குமாருக்கும் மோடிக்கும் எவ்வளவு ஏஜ் டிஃபரன்ஸ் இருக்குலாம் எனக்கு தெரியல மேம். ஆனா தபக்கடின்னு போய் மோடியுடைய கால்லே நிதிஷ்குமார் விழுந்திருக்காரு. ரொம்பவே பாத்தீங்கன்னா மற்ற கட்சிகள் மத்தியில எல்லாம் ரொம்ப ஒரு சலசலப்பு ஏற்படுத்தின ஒரு இதாக தான் பார்க்கப்பட்டு வருது. இந்த அளவுக்கு ஒரு கூட்டணி கட்சி நிதிஷ் இல்லைன்னா இன்னைக்கு வந்துட்டு பிரதமராக மோடி ஆயிருக்க முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில நிதிஷ் மற்றும் நாயுடு இவங்களோட கூட்டணிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த சூழ்நிலையில நிதிஷ் இப்படி மோடி காலில் விழுந்திருக்கிறாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்த சுயமரியாதை, தன்மானம் இதை பத்தி எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல பெருமையா பேசுறோம். ஆனா இது எதுவுமே வந்து யோசிக்காத ஒரு மாநிலமாக, ஒரு பகுதியாக அந்த பக்கம் இருக்கோ அப்படின்னு பொத்தாம் பொதுவா நம்மளால சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் அந்த மாதிரி காலில் விழுந்ததுக்கு அதே மாநிலத்தை சார்ந்த பிரசாந்த் கிஷோர்லாம் வந்துட்டு எதிர்ப்பு சொல்லியிருக்காரு. என்ன இப்படி போய் நடந்துக்கிட்டாங்களே, இவர் வந்துட்டு அந்த மாநிலத்தையே வந்து காலில் விழற மாதிரி பண்ணிட்டாரு.
ஏன்னா ஒரு மக்களோட பிரதிநிதி அவரு, பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர்.
ம் ம்
அப்ப எந்த அளவுக்கு அவரு மக்களை சேர்த்து அசிங்கப்படுத்திட்டாருங்கிற விதத்துலதான் இது அமைஞ்சிருக்கு.
ஆமா. இப்ப தமிழிசை அவர்களினுடைய அந்த கட்சிக்கு போய் சேர்ந்தது, அந்த கட்சியினுடைய கொள்கை, இதுக்கு மேல நமக்கு வந்துட்டு உடன்பாடு இல்லை. ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு நபரை, ஒரு தமிழ்நாட்டில இருந்து சென்ற ஒரு நபரை இவங்க ரொம்ப மோசமா நடத்தினதுனால தமிழ்நாடே வந்து கொந்தளிச்சதுன்னு பாக்குறோம். அப்போ இவங்க வெறும் தனி நபராக அங்க நிக்கல, அவங்களோட இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய பிரதிநிதியாக, அந்த கட்சியினுடைய பிரதிநிதியாக அப்படிதான் போய் நிக்கிறாங்க. அப்போ இவங்க காலில் விழறது அப்படின்றது அந்த ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய சமூகத்தையும் காலில் விழறதுக்கு சமமாகுது. இப்போ எப்படி இந்த அளவுக்கு வந்து இறங்கி போனாரு? ஒரு ஆட்சியினுடைய ஆசை, ஒரு அதிகாரத்தினுடைய ஆசை இந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்குமா அப்படின்றத இவங்களெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. அப்போ இவங்களெல்லாம் பார்த்து வளரக்கூடிய இளைஞர்கள் என்ன செய்வாங்க புரியல. காளான்னு ஒரு படம் நம்ம பார்த்துருப்போம். அதுல ஆஹ் இவரு அந்த வில்லனோட வீட்டுக்கு வந்து ரஜினி போயிருப்பாரு. அப்போ அந்த வில்லன் வந்து தன்னுடைய பேத்தி அவகிட்ட வந்து தண்ணி கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லும்போது அவ கொண்டு வந்து கொடுப்பா. அப்போ அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவான் வில்லன். அப்போ அந்த பெண், அந்த குழந்தை வந்து காலில் விழ போகும்போது வேண்டாம் வேண்டாம், நமஸ்தே சொல்லு, அந்த வணக்கம் சொல்லு போதும் அப்படின்னு சொல்லி அந்த காட்சி வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி. இன்னொருத்தன் காலில் விழுந்து ஒருத்தருடைய வாழ்த்து கேட்கணும் அப்படின்னு சொன்னா காலில் விழுந்து தான் வாங்கணும் அப்படின்னு எந்த அவசியம் இல்லை. வணக்கம்னு கூட சொல்லலாம், அல்லது ரெண்டு பேர் கையை வந்துட்டு சமமா குலுக்கிக்கலாம் அப்படின்றதுதான் நம்ம தமிழினுடைய தமிழ்நாட்டினுடைய ஒரு மிக முக்கியமான பண்பாடு. பெரியார் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, எதுக்கு ஏதோ சாரு மோரு இதெல்லாம் சொல்லிக்கிறோம், தோழர் எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு அவர் வந்துட்டு இந்த பொது உடைமை இந்த சித்தாந்தத்தினுடைய அந்த கோட்பாடின் மேல ரொம்ப ஈர்க்கப்பட்டு தோழர் சரிசமமா வந்து நம்ம நிற்கக்கூடிய இடம் இல்லையா அப்படின்னு நினைச்சு பேசுறார். அப்படி வந்து நினைக்கக்கூடிய நம்ம இடம் எங்க?
நமக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைச்சா போதும், அதுக்காக நம்ம காலில் விழுறதுக்கு கூட தயாராயிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடங்க. ஆனா எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இவர் தான் பன்னெண்டு இடத்த கொடுக்குறாரு. சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதினாறு இடத்த கொடுக்குறாருன்னா இவர் பன்னெண்டு இடத்த கொடுக்குறாரு. அப்போ இவ்வளோ வந்து ஒரு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர் நான் வேணாம் அப்படின்னு புறப்பட்டு போனாருன்னா தொங்கும் தான் பாராளுமன்றம். அப்படி இருக்கும் பொழுது எப்படிதான் அவருடைய காலில் போய் விழுந்து அவ்வளோ பதவி ஆசை அவருடைய உடம்புக்குள்ள அப்படி இருக்கு போல இருக்கு. அதனாலதான் அவரை எப்படியோ காலில் விழுந்தாலும் சரி, கையில விழுந்தாலும் சரி, இல்லை அவருக்கு வந்துட்டு பெட்டி தூக்கிட்டு போனாலும் சரி, அந்த அளவுக்கு வந்து மோசமான ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்குறோம். அதனால்தான் இன்னைக்கு எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறாங்க. இது வரைக்கும் பச்சோந்திக்கே டஃப் கொடுத்தாரு, அது கூட பரவாயில்ல, சரி ஒழிட்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனா சுயமரியாதையும் தன்மானத்தையும் இழந்து இன்னொருத்தர் காலில் போய் விழுந்து எதுக்கு விழுந்தீங்க அப்படின்னு சொன்னா, இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் கூட உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வரை பார்த்து காலில் விழுந்து பெரிய துறவி அவர் அப்படின்னாரு. புல்டோசரை வச்சு இடிச்சவங்க ஒரு துறவினா அப்படின்னா அந்த டோல்ல வந்து ஒருத்தன் புல்டோசர் ஓட்டிட்டு வந்த ஒருத்தர் வந்துட்டு அந்த டோல் ரேட்டு கட்ட முடியாம இடிச்சாரு, அப்ப அவர் காலில் விழலாமா? புரியல எனக்கு, என்னதான் நடக்குது, அரசியல் தானா இல்ல வேற ஏதாவதா, ஒண்ணுமே புரியல. இப்போ இந்த சூழல்ல தான் நிதிஷ்குமார் அவர்களுடைய இந்த நடவடிக்கை வந்து ரொம்பவே வந்து நமக்கெல்லாம் ஒரு அருவருப்பா இருக்கு. ஒரு அவர்ஷன் அப்படின்னு ஒவ்வாமைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழலை கொடுக்குறார். அப்போ இந்த இதை பார்த்து வளரக்கூடிய இளைஞர் சமூகம் ரொம்ப பரிதாபத்துக்குரியது. அவங்கள யார் காப்பாத்துவாங்கன்னு தெரியல. அதனால ஒரு இங்க புரட்சிகரமான திராவிட கொள்கை வந்த மாதிரி அங்க ஒரு கொள்கை உற்பத்தி ஆகி வரணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன்.
இதை தொடர்ந்து பாஜகனாவே ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ் ஓட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் தான் பாஜக அப்படியே செயல்படுத்திட்டு இருப்பாங்க. ஏன் ராமர் கோவிலோடைய இந்த திறப்பு கூட ஆர்எஸ்எஸ் ஓட மிக முக்கியமான ஒரு திட்டம் தான். இப்படி இருக்கிற பட்சத்துல மேம், இப்ப சமீப காலமா ஆர்எஸ்எஸ்க்கும் மோடிக்கும் இடையிலே ஒரு சின்ன ஒரு மோதல் வர்றதா இப்ப நிறைய விவாதங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில ஆர்எஸ்எஸ் ஓட முக்கிய நிர்வாகி மோகன் அவர்கள் வேற ஒரு மாதிரியான ஒரு பிரச்சாரத்துல போயிட்டு மோடி அவர்களுடைய நடவடிக்கை சரியில்லைங்கிற விதத்துல ஒண்ணு பேசியிருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில ஆர்எஸ்எஸ் ஓட ஆதரவு மோடிக்கு குறைஞ்சிருச்சா?
நிச்சயமா வந்துட்டு குறைஞ்சிருச்சு. ஏன்னா ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சித்தாந்தம் முழுமையா வந்து செயல்பட்டு ஆகணும். என்ன முக்கியமான சித்தாந்தம்னா, இந்த இந்திய நாட்டை வந்து இந்து நாடாக மாற்ற வேண்டும். இன்னும் அதுவே முடியல, அதுக்கு முன்னாடி மோடி வந்து தனக்குத்தானே பட்டம் கட்டிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறாரே அப்படின்றதான் அவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, பணிவா நடந்துக்கல அப்படின்னு மோகன் பகத் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். ஆர்எஸ்எஸ்ல என்னைக்கியா பணிவா இருந்திருக்கீங்க நீங்க?
அதுவும் ஒரு நாட்டினுடைய குடியரசு தலைவரா இருந்தாலும் சரி, வேற எந்த பதவி வகிச்சாலும் சரி, நீங்க காஞ்சி மடத்துல இருக்கக்கூடிய பெரியவாவை பார்க்க போகணும் அப்படின்னா அந்த சமூகத்தை சார்ந்தவர் அல்ல அப்படின்னா அவரை எங்க வச்சு நீங்க உட்கார வச்சு அவரை வந்து நடத்துறீங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அந்த சமூகமா இருந்தா இருந்தா தான் வந்துட்டு நீங்க வந்து ஒரு சேர் போட்டு உட்கார வைக்கிறீங்க, இல்லாட்டி கீழே தான் உட்காரணும் தரையில. அப்போ நீங்க வந்துட்டு பணிவை பத்தி பேசலாமா, இரக்கத்தை பத்தி பேசலாமா, இல்ல சமத்துவத்தை பத்தி பேசலாமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. ஆனா என்ன சொல்றாருன்னா, மோடி அவர்கள் இந்த மாதிரி பணிவே இல்லாம நடந்துக்கிறாரு. அதுதானே உங்களுடைய கோட்பாடே, அதுதானே உங்களுடைய இதுவே. ஏன்னா நாங்க மட்டும்தான் மேல, மத்தவங்க எல்லாரும் கீழேன்னு நினைக்கக்கூடியவங்க தானே. இப்ப இன்னைக்கு கூட தமிழிசை அவர்கள் பறந்து பறந்து தென் சென்னை முழுக்க சுத்தி சுத்தி பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ ஒன்றும் கிடையாது. ஆனா தேர்தல்லையே நிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு வந்துட்டு நீங்க நிதியமைச்சர் பதவியை வந்துட்டு மறுபடியும் நீங்க கொடுத்துருக்கீங்களே, இப்போ இதை எப்படி பாக்குறது அப்படின்னா, அவளுக்கு மட்டும் உயர்ந்த நிலை, மற்றபடி வேலை செய்யறவன், பிரச்சாரம் பண்றவன், குப்பாள்றவன் இவங்கெல்லாம் யாருன்னா ஒடுக்கப்பட்ட சமூகமாக, இடைநிலை சமூகமாகத்தான் வச்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட இடைநிலை சமூகத்திலிருந்து வந்த பிரதமர் அவர்கள் இன்னைக்கு ஆர்எஸ்சியே கைப்பற்றிட்டாரே அப்படின்றது தான் இவங்களுடைய பதட்டம் இன்னைக்கு. இப்போ இது வரைக்கும் வந்துட்டு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை நிறைவேற்றேன் அப்படின்னு சொன்னவர் இப்போ எல்லாமே மோடிக்கான கேரண்டி, மோடிக்கான அரசு, மோடிக்கான ராஜ்யம் அந்த மாதிரி வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. அதுக்கு வந்து யாரு முழு ஒத்துழைப்பு கொடுக்கறதுன்னா நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான். இப்போ இவங்க ரெண்டு பேருடைய கட்டுப்பாட்டின் கீழே இன்னைக்கு, ரெண்டு பேருன்னு கூட சொல்ல முடியாது, மோடி அவர்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இன்னைக்கு எல்லாமே அரசு பதவிகளில் வகிக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எல்லாருமே இவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு கட்டுப்பாட்டுல தான் இருக்கிறாங்க. அவ்வளவு ஏன் தேர்தல் ஆணையமே இவங்க கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க சொல்றதைத்தான் வந்து தேர்தல் ஆணையம் கேட்டுச்சுன்னு பாக்குறோம். இப்போ இந்த இடத்துலதான் ஆர்எஸ்எஸ் வந்து நினைச்சு பாக்குறாங்க, நம்ம எந்த சித்தாந்தத்துக்காக கொண்டு வந்தோம், அவளுக்காக கொண்டு வந்ததெல்லாம் இவாளுக்காக போயிடுச்சே, இது ஒரு பக்கம். அப்புறம் நம்ம சித்தாந்தம் என்ன, அகண்ட பாரதம், அகண்ட பாரதம் லட்சியம், அண்டா பிரியாணி நிச்சயம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. ஒரு இடத்துல இவங்க பாஜகனுடைய சந்திப்புன்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல ஒரு பிரியாணி கடை ஓனர் வந்து காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஐயா எங்க பிரியாணி கடைக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இங்க வந்துட்டு மீட்டிங் போடுறாங்களாம், அதனால அண்டாவை வந்து தூக்கிட்டு போயிட போறாங்க அப்படின்லாம் வந்துட்டு நம்ம ஊடகங்கள்ல வந்து பாக்குறோம். இப்போ இந்த அளவுக்கு தான் இவங்களுடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் இருக்கு. அப்போ இங்க ராஷ்டிரிய இந்து ராஷ்டிரியம் உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா மற்றவர்கள், இந்துக்கள் அல்லாத மற்றவர்கள் ஒண்ணு அவங்க தாய் மதத்துக்கு திரும்பணும், அப்படி இல்லாட்டி இங்க இருந்து போயிடணும். இந்த ரெண்டு தான், வேற ஆப்ஷனே கிடையாது. இதே வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய தாய் மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா அவங்க இங்க வந்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடா பாக்குறோம். இப்ப இந்த சூழல்ல இதெல்லாம் நிறைவேறதுக்கு முன்னாடி மோடி அவர்கள் தனக்கு தானே வந்து சர்வாதிகாரியா மாறிட்டாரே அப்படின்றதுதான் இப்ப அவங்களுடைய பிரச்சனை. இப்ப இந்த இடத்துல உத்தரப்பிரதேசம் அப்படின்றது பாஜகவினுடைய கோட்டை. அந்த கோட்டையில இன்னைக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பை வந்து சந்திச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல ஆர்எஸ்எஸ் வந்து வேலை பார்க்கல, கள வேலையை பார்க்கல. ஏன் ஆர்எஸ்எஸ் வேலை பார்க்கலன்னா, ஆர்எஸ்எஸ் சொன்ன எந்த வேட்பாளரையும் மோடி அவர்கள் நிறுத்தலை. அப்போ இதுவே வந்துட்டு போதுமான இதுவா சண்டை போடுறதுக்கு, அவங்களோட கருத்து வேறுபாடு நடக்கிறதுக்கு இதுவே போதுமானதாக இருந்து விட்டது. அதனால ஆர்எஸ்எஸ் காரங்க யாருமே உத்தரப்பிரதேசத்துல வந்து களப்பணி யாருமே செய்யலை. இது இந்த தேர்தலினுடைய முடிவுகள்ல எதிரொலிச்சது. இன்னொரு பக்கம் அந்த அயோத்தி ராமர் கோவில் கட்டின ஃபைசாபாத்லயே வந்துட்டு ஜெயிக்க முடியலையே, அங்க ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு வேட்பாளர் தானே ஜெயிச்சிருக்காரு. அப்போ மக்களும் வந்துட்டு தீர்மானிச்சுட்டாங்க. அதை வச்சு இவங்க என்ன பண்றாங்கன்னா, மக்களே தீர்மானிச்சுட்டாங்க. ஏன் தீர்மானிச்சாங்க அப்படின்னு சொன்னா, இவர் வந்து இந்து இஸ்லாமியருக்கான ஒரு மத வெறுப்பை வந்து தூண்டி விட்டார்னு. அப்போ ஆர்எஸ்எஸ்ல மத சமய பற்றையா வந்து உருவாக்குறாங்க, சமய சார்பற்ற தன்மையா உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னா இல்ல. ஆனா இந்த வரக்கூடிய இந்த சூழலை தனக்கானதாக எப்படி மாத்திக்கிறாங்கன்னா, மக்களே இன்னைக்கு வந்து முகம் சுளிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால்தான் நாங்க சொல்றோம், பிரதமர் அவர்கள் இந்த மாதிரி பேசக்கூடாது, இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் வந்து பண்ணக்கூடாது. என்னதான் இந்துத்துவான்னு பேசினா கூட இஸ்லாமியர்கள் இல்லாம இந்துத்துவாவை பேசவே முடியாது அப்படின்னு இவங்களே மறுபடியும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அவங்கள ஏதோ நல்லவங்க மாதிரி காமிச்சுக்கணுங்கிறதுக்காக பண்றாங்களோங்கிற மாதிரி பார்க்கப்படுது மேம்.
ஆமா, அவங்க வந்துட்டு நல்லவங்க மாதிரியும் இவர் தான் வந்து சர்வாதிகாரியா இருக்கிற மாதிரியும். இப்போ நிறைய இடங்கள்ல ஜெயலலிதா அம்மையாரை கூட சொல்லுவாங்க, அவங்க வந்து பாவம் சசிகலா அம்மையார் தான் இவ்வளவுத்துக்கும் எல்லாத்தையும் தூண்டி விட்டு வேலை பார்த்தவங்க, இவ்வளவும் நடக்கிறதுக்கு இவங்க தான் காரணம். ஆனா உண்மை அதுவான்னு கேட்டா இல்லை. அப்போ இங்கேயும் ஆர்எஸ்எஸ் அப்படின்ற ஒரு சித்தாந்தம் தான் இவர் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டு கடைசியில இன்னைக்கு தனக்கு தானே வந்து ஒரு அதிபர், ஒரு தலைவர், ஒரு சர்வாதிகாரி அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து கட்டிக்கிட்டார். அதனால இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரும்பான்மை வராததுக்கு காரணம் மோடி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லுவதன் வழியாக, ஆர்எஸ்எஸ் வந்து சொல்லுவதன் வழியாக ஆர்எஸ்எஸ் வந்து தன்னை நல்ல ஒரு அமைப்பாக காட்டிக்கொள்கின்றது. இதன் வழியாக அடுத்த தேர்தலில் பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிச்சு அப்போ நம்முடைய கொள்கைகளை எல்லாம் செயல்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு மறைமுகமான திட்டம் தான் இந்த பேச்சுக்கான காரணம். வேற மற்றபடி அதை ஆடு நனையுதேன்னு ஓனா வருத்தப்பட்ட கதையா அப்படி இல்லை.
அழுகுது.
இவங்க உண்மையிலேயே உள்ளுக்குள்ள ஒரு பிளான், பி பிளான் ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த பி பிளானை தான் இப்போ வந்துட்டு இந்த மாதிரியான வார்த்தைகள்ல வெளியிடுறாங்க.
இன்னைக்கு பலதரப்பட்ட அரசியல் விமர்சனங்களை பத்தியும் பலதரப்பட்ட கருத்துக்களையும் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் பதிவுக்கும் மிக்க நன்றி.